ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி 16லேருந்து 19 வரையிலான Current Affairs தான் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கேன். அதோட ரிமைனிங் பாதி தான் இதில் நான் சொல்ல போகிறேன். வாங்க நேராக பாயிண்ட்ஸ்க்கு போயிடலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. ஓகே, 16வது பாயிண்ட்டு, காற்றின் தரம், வானிலை, காலநிலை மாற்றங்களை ஆய்வு மேற்கொள்ளும் வகையில் பின்லாந்து நாட்டின் வானிலை ஆய்வு மையத்துடன் இணைந்து வாயு என்ற மெய்நிகர் ஆராய்ச்சி மையத்தை வந்து சென்னை IIT புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. அடுத்த 17வது பாயிண்ட்டு, வேலைக்காக கம்போடியா, லாவோஸ், மியான்மார் போன்ற நாடுகளுக்கு செல்லும் இந்திய இளைஞர்களுக்கு வந்து சைபர் ஸ்லேவரி எனப்படும் ஆபத்தான இணைய அடிமைத்தனத்தில் சிக்க வைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புலம்பெயர்ந்தோர் பாதுகாப்பு அதிகாரி ராஜ்குமார் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அடுத்த பாயிண்ட்டு, மின்னணு ஏற்றுமதியில் முன்னணி வகிக்கும் தமிழ்நாடு ஏற்கனவே இருந்ததை விட 13லேருந்து 14 பில்லியன் டாலர் அளவிற்கு இப்போ அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த 19வது பாயிண்ட், விவசாயிகள் விளைவிக்கும் வேளாண் பொருட்களை நகர்ப்புற நுகர்வோரிடம் கொண்டு செல்வதற்காக 2 கோடி செலவில் 16 உழவர் அங்காடிகள் தமிழக முதல்வர் தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்த பாயிண்ட், வங்கதேசத்தின் புதிய பிரதமராக தாரிக் ரகுமான் நேற்று தான் பதவியேற்றுக் கொண்டார். அந்த நாட்டோட அதிபர் சகாபுதீன் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காரு. 2026-27ஆம் ஆண்டு நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் 2.55 லட்சம் கோடி செலவில் இடைக்கால பட்ஜெட் வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செஞ்சிருக்காரு. வருவாய் பற்றாக்குறைன்னு பார்த்தீங்கன்னா 48,000 கோடி. மொத்தமாக கடன் சுமைன்னு பார்த்தோம்னா 10.71 லட்சம் கோடி. இதே தனிநபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைக்கு 4.66 லட்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எவரெஸ்ட் சிகரத்தின் உயரத்துக்கு பறக்கும் அளவுக்கு திறன் படைத்த H-125 ஹெலிகாப்டர்கள் வந்து ஏர்பஸ் மற்றும் டாடா கூட்டு நிறுவனம் சார்பில் தயாரிக்கப்பட்டதாக சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த பாயிண்ட், கேழ்வரகு திறனில் வந்து தமிழ்நாடு முதலிடத்துக்கு முன்னேறியுள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் வந்து MRK Panneerselvam சொல்லியிருக்காரு. அடுத்த பாயிண்ட், வேளாண் பட்ஜெட் வந்து 47,248 கோடியில் வேளாண் துறை அமைச்சர் தாக்கல் பண்ணியிருக்காரு. அடுத்த பாயிண்ட்டு, 58,712 ஏக்கர் தரிசு நிலங்களை வந்து விளைநிலங்களாக தமிழகத்தில் மாற்றப்பட்டுள்ளதாக பட்ஜெட்டில் நேற்று தெரிவிச்சிருக்காங்க. பிபிசியின் 2025ஆம் ஆண்டுக்கான சிறந்த இந்திய விளையாட்டு வீராங்கனை விருதை வந்து ஸ்மிருதி மந்தனா பெற்றுக்கொண்டாங்க. மத்திய அரசின் CSIR நிறுவனம் திருவனந்தபுரத்தில் அமைஞ்சிருக்கு. இது அதிக புரோட்டீன், இரும்புச்சத்து, போலிக் அமிலம், விட்டமின் B12 அடங்கிய டிசைனர் அரிசி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வந்து தனியார் மூலம் விரைவில் சந்தையில் அறிமுகப்படுத்துறதா சொல்லிட்டு இருக்காங்க. இடைக்கால பட்ஜெட்டில் கல்வித்துறைக்கு அதிகபட்சமாக 48,534 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. T20 உலகக்கோப்பை தொடரில் நியூசிலாந்துக்கு எதிராக கனடாவின் யுவராஜ் சம்ரா இளம் வயதிலேயே, அதாவது 19 வயசுலேயே சதம் அடித்த வீரர் என்ற பெருமையை படைச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானோட அகமது ஷெஷாட் அவங்க அப்படிங்கிறவர் 22 வயசில் சாதனையை படைச்சிருக்காரு. ரஞ்சி கோப்பையோட 67 ஆண்டுகள் வரலாற்றில் முதன்முறையாக ஜம்மு காஷ்மீர் அணி இறுதி ஆட்டத்துக்கு நுழைஞ்சு தகுதி பெற்றிருக்கு. இந்தியாவில் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் வந்து சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படணும் அப்படின்னு பரிசீலனை பண்ணிட்டு வர்றாங்க மத்திய அரசு. பின்னணி பாடகர்கள் திருச்சி லோகநாதன், சீர்காழி கோவிந்தராஜன், இசையமைப்பாளர் MSV அவங்க வசித்த தெருக்களுக்கு அவங்களோட பேர் வைக்கணும், அவங்களோட பெயர் பலகைகளை தமிழக முதல்வர் திறந்து வச்சிருக்காரு. தமிழகத்தில் துணை சுகாதார நிலையங்கள் வந்து 9,355 உயர்ந்துள்ளதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவிச்சிருக்காரு.
அடுத்த பாயிண்ட்டு, அண்மையில் தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்டில் வந்து மகளிர் மற்றும் சிறார்களுக்கு கடந்த ஆண்டை விட இந்த நிதி பட்ஜெட்டில் 11.55% அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட்டு, நேற்று முடிவடைந்த சூப்பர் 8 சுற்றோட முடிவில் முன்னேறிய அணிகள் 8 அணிகள் வந்து நேரடியாக 2028 உலகக்கோப்பை 2020 மேட்சுக்கு தகுதி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 2028 2020 வேர்ல்டு கப்பு ஆஸ்திரேலியாவில் நடக்க போகுது. 2070ஆம் ஆண்டுக்குள் நிகர பூஜ்ஜிய உமிழ்வு இலக்கை எட்டப்பட வேண்டுமெனில் டீசல் வாகனங்களுக்கு வந்து விடை கொடுக்கணும் அப்படின்னு நிதி ஆயோக் அறிக்கை சொல்லுது. ஓகே ஓகே, thank you. வேறு ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் மீண்டும் பார்க்கலாம்.